Avanithanile piranthu மதலை மொழியே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகுன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்லாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதமர்ந்த மகதேவா மணமகிழவே அணைந்து ஒரு புறமாத வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகுந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். பச்சைமயில் முருகா பச்சைமயில், பச்சைமயில் முருகா பச்சைமயில். அரோகரா.